திருச்சிற்றம்பலம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறதே தஞ்சை பெருவுடையார் கோவிலில் வெளிச்சுற்று மாலையில் வரையப்பட்ட சுவர் ஓவியம். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்கள், தஞ்சை பெருவுடையார் கோவிலில் எண்ணற்ற சுவர் ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கும். நிறைய ஓவியங்கள் மறைஞ்சிக்கிட்டு இருக்கு, நிறைய ஓவியங்கள் பாதி தெரியுது, பாதி தெரியல. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சுவர் ஓவியத்தில் பாருங்கள், கீழே வெள்ளை நிறத்தில் ஒரு பசுவும் அதுக்கு மேலே அப்படியே ஒரு கருப்பு நிறத்தில் காளையும் போர் செய்வது போல சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். இந்த பசு மதுரையை அழிப்பதற்காகவும் சிறந்த சிவபக்தனான பாண்டியராஜனை அழிப்பதற்காகவும் சமணர்களால் ஏவப்பட்டது. ஆக இவ்வாறு இருக்க மதுரை பாண்டியராஜன் சிறந்த சிவபக்தன், பசுவதை பெரும் பாவம். ஆக போர் செய்ய மறுக்கிறான். கருணாமூர்த்தியாக சிவபெருமான்கிட்ட வேண்டான். சிவபெருமான் கருணாமூர்த்தி, அவருடைய கருணை கடலினும் பெரிது. அவருடைய சிவபெருமான் என்ன பண்ணுறார், நந்தியபெருமானை அனுப்புகிறார். நந்தியபெருமான் போய் போர் செஞ்சு அந்த பசுவை வதம் பண்ணிடுது. அதுதான் நம்ம சித்திரமாக இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது தஞ்சை பெருவுடையார் கோவிலில் வரையப்பட்ட சுவர் ஓவியம். எண்ணற்ற சுவர் ஓவியங்கள் வரைஞ்சி வச்சிருக்காங்க. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழனால் சிவபெருமானுக்கு எழுப்பப்பெற்ற மிக பிரம்மாண்டமான கிரானைட் கற்கோவில். 1003ஆவது ஆண்டிலிருந்து 1010க்குள்ளே கட்டப்பட்ட சிவாலயம். நாமும் போய் பார்க்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். வர சந்ததியர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசர் காலத்தில் ஓவியங்கள் வரைஞ்சி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஓவியமும் ஒரு கதை பேசும். திருச்சிற்றம்பலம்.